கடகராசி அன்பர்களே, எதற்கும் கலங்காத, தனித்தன்மை வாய்ந்த, எதை கண்டும் அஞ்சாத, பகைதனை புகையாக்கி பகைதனை அடக்கக்கூடிய வல்லமை வாய்ந்த கடகராசி அன்பர்களே, குடும்ப வாழ்க்கையை விட பொது வாழ்க்கையிலே நீர் ஒரு பெரிய துருவ நட்சத்திரம். உங்களுக்கு துணிவே துணை என்று சொல்லக்கூடிய மந்திரம்தான் உங்களுடைய தாரக மந்திரம். உங்களுக்கு அட்டமச்சனி முடியுது. பனிரெண்டிலே குரு வருகிறார், ஒன்னிலே கேது, ஏழிலே ராகு. பழைய கடன் நிலைகளெல்லாம் மாறும். புதிய கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். சொந்த பந்த பகை ஏற்படும். இரத்த சம்பந்தத்தில் வந்து விரிசல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. மனபயம் போக்க தியானத்தினை கடைப்பிடியுங்கள். பெற்றோர் பெரியோர்களுக்கு மரியாதை மதிப்பு அளிக்க உங்களுடைய வாழ்க்கையிலே சிறப்பு உண்டாகும். கடந்த ரெண்டரை வருஷம் அட்டமச்சனியிலே படாத பாடு பட்டு விட்டீர்கள். நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு அளவு கிடையாது. குடும்பமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், உடல் நலமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் நீங்கள் பல பலத்த அடியினை வாங்கியிருக்கிறீர்கள். அந்த சூழ்நிலை மாறி மிகவும் அற்புதமான அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு ஒரு புத்துணர்வு காலமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. உங்களுக்கு தொட்டது துலங்கும். அதே மாதிரி தகரம் கூட தங்கமாகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. பண புழக்கம் ஏற்படும். பிரிந்தவர்கள் கூடுவார்கள். குடும்ப ஒற்றுமை ஏற்படும். வரவுக்கு மேல் வர வந்து கொண்டே இருக்கும். ஆறுக்குடைய குரு பனிரெண்டிலே மறைவது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் போல இதுவரை பிரச்சனை கொடுத்து வந்த உடல்நல பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் போக உங்களுக்கு அட்டமச்சனி மார்ச் கடைசியில் மாறுவது மிக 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 சிறப்பு. இனிமேல நிம்மதியாக தூங்குவீர்கள். தொழில் இடைஞ்சல்களெல்லாம் மாறிவிடும். குடும்பம் மேன்மை கிட்டும். பிரிந்தவர்கள் கூடிடுவார்கள். ரெண்டிலே கேது, எட்டிலே ராகு. சனி அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்காது. வயதிற்கு ஏற்ற மாதிரி நல்ல அமைப்புகள் ஏற்படும். கால் கட்டுக்கள் எல்லாம் அவிழ்க்கப்பட்டு நல்லா நிதானமாக உங்களுடைய சாதாரணமாக உங்களுடைய வாழ்க்கையை கொண்டு செல்வதற்கு ஒரு அற்புதமான ஒரு நேரம். தியான பயிற்சி மிக மிக அவசியம். அப்போ தான் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். உங்களுக்கு கழிவு மண்டலம், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள், அதே மாதிரி பெண்களுக்கு மாதவிலக்கு, கர்ப்பப்பை சம்பந்த பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுங்கள். பெருமாள் வழிபாடு உங்களுக்கு மிகச் சிறப்பு என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.